Namo Bhagavate Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
By virtue of the divine consciousness of his previous life, he automatically becomes attached to the yogic principles, even without seeking them. Such an inquisitive transcendentalist, striving for yoga, stands always above the ritualistic principles of the scriptures.
Yes. <coughs>
But when the yogi...
No, let me explain this. By virtue of divine consciousness, we are preparing this consciousness, Krishna consciousness, divine consciousness. And the consciousness will go just like the flavor, the aroma of a rose flower is carried by the air, and if the air passes through us, we also experience the rose flavor. Similarly, when we die, this material body is finished. Dust thou art, dust thou beest. This is made of five elements: earth, water, air, fire, ether. So, so far earthly materials are concerned, that is mixed up. Somebody burns this body, somebody buries, or somebody throws it for being eaten by the animals. The three systems in the human society, just like in India, Hindus, they burn the body. So the body comes transformed into ashes. Means earth. Ash means earth.
Those who are burying the bodies of their forefathers, the body turns into dust. As the Christian Bible says, dust thou art dust. This body is dust and again turn into dust. And those who are throwing for being eaten by the animals and birds, vultures, just like in India we have got the community.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று இந்த யோகத்தின் கொள்கைகளில் அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்குறான். ஏன்னா இந்த யோக பயிற்சி செய்யும் பொழுது நான் பூர்ணமாக முடிக்கவில்லை என்றால், தன்னுணர்வில் பூர்ணமாகவில்லை என்றால் அந்த அவனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வி. அந்த கேள்விக்கு வந்து பதில் வந்து பிரபுபாதர் வந்து சொல்கிறார். ஊடல் 2 ஸ்லோகத்தில் பொதுவாக பக்தி யோக பயிற்சி பண்ணுறவங்க முழுமையாக முடிக்கவில்லை என்றால் அதனால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. ஏன்னா அவன் அடுத்து மனித பிறவி எடுக்கிறான். ஒன்று செல்வந்தர் வீட்டில் பிறக்கிறான், அப்படி இல்லைன்னா சிறந்த அந்தணர்கள் வீட்டில் பிறக்கிறான். ஏன்னா பக்திக்கு வந்து என்ன இல்லை, இழப்பு என்பதே இல்லை. அவன் மீண்டும் மனித பிறவி கன்ஃபார்ம். அடுத்து என்ன கிடைக்கிறது? செல்வந்தர் வீட்டில் பிறக்கிறான். அதாவது சிறிது கால யோக பயிற்சி பண்ண பிறகு விழுந்து விட்டான் என்றால் செல்வந்தர் வீட்டில், நீண்ட கால பயிற்சி பண்ண பிறகு பிறந்தால் அந்தணர்கள் வீட்டில் பிறக்கிறான். அதில் இங்கே வந்து என்ன சொல்கிறேன்னா, பூர்வா ஏன தேனைவ ஹிரியதே ஹியவிச பிஷா. தனது பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காலத்தால் யோகத்தின் கொள்கைகளை நாடாமலேயே அவன் அவற்றால் இயற்கையாகவே கவரப்படுகிறான். அத்தகைய ஆர்வமுடைய யோகி எப்பொழுதும் சாஸ்திரங்களின் சடங்குகளிலிருந்து உயர்ந்து நிற்கிறான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை வந்து பக்தர் வந்து விசாரிக்கிறார். ஸோ பிரபுபாதர் அழகா அதுக்கு என்ன விளக்க சொல்றார்? பூர்வா ஏன யோகி பூர்வ ஜென்ம திவ்ய உணர்வின் காரணத்தினால். ஏன்னா இந்த உணர்வு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக இருக்கும்.
அதுக்கு தான் நல்லா உதாரணம் சொன்னார். இப்போ நமக்கு வந்து ஒரு ரோஜாப்பூ தோட்டம் வழியாக போகிறோம் வச்சுக்கோங்களேன். அங்கே ரோஜாப்பூ தனியாக இருக்கும். நாம் போகும்பொழுது அந்த காற்று வீசும் பொழுது நாம் அந்த ரோஜா செடியினுடைய மணத்தை நாம் என்ன செய்கிறோம்? உணர்றோம். ரோஜாப்பூ தனியாக இருக்குது, நாம் தனியாக இருக்கோம். ஆனால் நாம் அதை என்ன செய்கிறோம்? உணர்கிறோம். அதே மாதிரி தான் இங்கே சொல்கிறார், இந்த கான்சியஸ்னஸ் பூர்வ ஜென்ம உணர்வினால், பூர்வ ஜென்ம உணர்வினால். அப்போ இங்கே வந்து பிரபுபாதர் இந்த ஜட உடலை பற்றி அழகாக, ஏன்னா அவங்க எல்லாம் மேலை நாட்டு பக்தர்கள், அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்கம் சொல்கிறார். ஏன்னா அந்த ஜட உடல் இறந்து போகிறது. ஏன்னா ஆத்மாவுக்கு இறப்பே கிடையாது. நாம் மரியதே நான் அதுக்கு இறப்பே கிடையாது. ஜட உடல் இறந்து போகிறது. அப்போ ஜட உடல் இறந்து போன உடனே மூணு விதமாக செய்கிறாங்க. ஒன்று எரிச்சிடுறாங்க, இல்லைன்னா புதைச்சிடுறாங்க, இல்லைன்னா விலங்குகளுக்கு இரையாக போடுகிறார்கள். அப்படி மூணு விதம். அப்போ என்னன்னா, இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இது வந்து ஜட உடல். இந்த ஜட உடல் அப்படிங்கிறது பஞ்சபூதங்களால் ஆனது. இது என்ன ஆயிடுது? புதைச்சிடுறாங்க. அப்போ அது என்ன ஆயிடுது? மண்ணோடு மண்ணாக போகிறது. இது வந்து கிறிஸ்டினில் வந்து புதைச்சிடுறாங்க. இந்துக்கள் இப்போ நம்ம ஊரில் எல்லாம் மேக்சிமம் நம்ம எரிச்சிடுறோம். ஸோ எரிச்சிடுறோன்னு என்ன ஆயிடுது? அது மண்ணோட மண்ணாக கலந்துருது. ஆனால் பார்சன இன மக்கள் அவங்க வந்து அவங்க ஒரு பறவைகளுக்கு, கழுகுக்கு உணவாக போடுறாங்க. அது சாப்பிடுது, அது மலமாக கழிக்கிறது, அதுவும் மண்ணோட மண்ணாக போகிறது. இப்படி மூணு விதமான விதத்தில் நாம் எல்லாரும் என்ன ஆயிரும்? மண்ணோடு மண்ணாக போகிறோம். அதனால் இங்கே தெளிவாக சொல்றார், நாம் எல்லாரும் மண்ணிலேருந்து வந்தோம், திருப்பி மண்ணுக்கே போயிடுறோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? கொண்டு வரும்போது, பிறக்கும்போது நாம் எதை கொண்டு வர்றதில்லை, போகும்போதும் நாம் எதை கொண்டு போகிறதில்லை. அதுதான் உண்மை. அது எல்லாருக்குமே தெரியுது. ஆனாலும் இந்த வாழ்க்கையில் நாம் வந்து இந்த பௌதிக சூழ்நிலை இருக்கும்போது நாம் எல்லோரும் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். ஏன்னா பிரபு அழகாக சொல்றார், இந்த ஜட உடல் அப்படிங்கிறது நிலை இல்லாதது. ஏன் அதை சொல்கிறார் அப்படின்னா, இன்னைக்கு மக்கள் எல்லோரும் ஜட உடலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோமே தவிர ஜட உடலை தாண்டி உள்ள இல்லை ஆத்மாவுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை. அதனால தான் பிரபுபாதர் பகவத்கீதையை படிங்க. ஏன்னா பகவான் அர்ஜுனனுக்கு ஃபஸ்ட்டு ஆத்ம தத்துவத்தை தான் கொடுக்குறார். முதல்ல அவர் குழப்பத்திலிருந்து விடுபடுறதுக்கு அவர் பகவான் கொடுக்குறதே ஆத்ம தத்துவத்தை தான். அதனால தான் நம்ம பக்தர்கள் திருப்பி திருப்பி தெளிவாக புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா அந்த ஜட உடல் அப்படிங்கிறதுக்கு பிரபா நல்ல விளக்கம் கொடுத்தார். இது ஒரு காலத்தில் என்ன போகுது, போக போகுது, அவ்வளோதான். ஒன்று புதைக்க போகிறோம், இல்லை எரிக்க போகிறோம், இல்லை விலங்குகளுக்கு போட போகிறோம், அவ்வளோதான். ஆனால் நாம் எல்லோரும் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்? உடலுக்கு. உடல் தேவை தான், ஆனால் எதுக்கு தேவை அது ரொம்ப முக்கியம். உடலும் தேவை தான், அதுக்காண்டி உடல் இல்லைங்கிறக்காண்டி உடலை நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது. உடலும் வந்து ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கிறணும். ஆனால் பகவானுடைய பக்தி சேவைக்காக, பகவானுடைய பக்தி சேவையில் ஈடுபடுத்துவதற்கு உடம்பு தேவை. ஏன்னா அவன் சொல்கிறார், பூர்வ ஜென்ம உணர்வின் காரணத்தினால் அவன் யோகத்தினுடைய கொள்கைகளை அவன் என்ன செய்யறான், உணர்ந்து கொள்கிறான். அதனால தான் உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உடல் போயிடும், ஆனால் உணர்வு மனம் புத்தி அகங்காரத்தோட ஆத்மா தூக்கிட்டு போயிடும். ஆத்மா மட்டும் போகாது, ஆத்மா கூட இந்த சூட்சும சரீரம், மனம் புத்தி அகங்காரம், இங்கே சொல்கிறார்ல அந்த கான்சியஸ்னஸ், அதை கூடயே போயிடும். அதனால தான் ப்ராப்பர் கான்சியஸ்னஸை நம்ம நல்லா டெவலப்மெண்ட் பண்ணணும். மனித பிறவியில் தான் கான்சியஸ்னஸ் ஹையர் லெவலில் இருக்குது, உயர்ந்த லெவலில் இருக்குது. இப்போ மிருகங்கள், இப்போ புழு பூச்சிகளுக்கெல்லாம் குறைந்த நிலையில் இருக்கும். ஆனால் மனிதர்களுக்கு உயர்ந்த நிலை. அந்த உயர்ந்த நிலை இருக்கலே உயர்ந்த என்ன உணர்வு? கிருஷ்ண உணர்வுக்கு வாங்கங்கிறார். ஸோ கிருஷ்ண உணர்வுக்கு வருவதற்கு தான் பிரபுபாதர் வந்து நமக்கு பகவத்கீதையை நமக்கு கொடுத்துருக்கிறார். ஸோ அதனால் இன்றைக்கி பிரபுபாதர் ரொம்ப தெளிவாக ஜட உடல்னா என்ன, அது என்ன ஆகும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இதில் விளக்கமாக கொடுத்துருக்கிறார். அதனால் நாம் புரிஞ்சுக்கிறலாம் ஜட உடலின் நிலைமை என்ன. அப்போ நம்ம வந்து என்ன கான்சியஸ்னஸ், உணர்வை நாம் வந்து என்ன செய்யணும், முன்னேற்றம் வேண்டும். உடலை இல்லை, உணர்வை. ஸோ உணர்வு, அதனால தான் பிரபுபாதர் அடிக்கடி நமக்கு சொல்கிறார், கிருஷ்ண கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வுல இருக்க முயற்சி செய்யுங்கள். ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் ஜட உணர்வுல தான் இருக்கிற முயற்சி செய்கிறாங்களே தவிர கிருஷ்ண உணர்வுக்கு யாரும் வருவதில்லை. கிருஷ்ண உணர்வுக்கு வர்றதுக்கு ஒரே எளிய வழி என்ன? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ரொம்ப சிம்பிள். ஸோ சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்கார். ஸோ கிருஷ்ண ஹரே கிருஷ்ண மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணும் பொழுது கிருஷ்ண உணர்வில் சுலபமாக நம்ம வர முடியும். அதை தான் பிரபா சொல்லியிருக்கார். ஸோ நாளைக்கு இதனுடைய மிதியை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.
ஸோ அனைத்து பக்தருக்கும் நன்றி. ஸோ இன்றைக்கி சண்டே பொதுவாக 40லேருந்து 50 பேர் தான் வருவாங்க. இன்றைக்கி 200 பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஸோ இதை நல்லா டெவலப்மெண்ட் பண்ணுங்கள் எல்லோரும். ஏன்னா இப்போ பிரபுபாதர் சொன்னார் இல்லையா, இப்போ ஜட உடலை பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம திருப்பி திருப்பி கேட்குறோம். ஏன்னா கேட்க கேட்கத்தான் நம்ம அந்த உடலுங்கிற கருத்துலேருந்து வெளிவர முடியும். இல்லைன்னா நம்ம திருப்பி திருப்பி என்ன ஆயிடுவோம், உடலுங்கிற கருத்துக்கே போய் மாட்டிக்கிடுவோம். ஏன் பிரபுபாதர் அடிக்கடி திருப்பி சொல்கிறார் அப்படின்னா, நாம் ஆத்மா அப்படிங்கிறது என்ன ஆயிரும், மறந்து போயிடுவோம். அப்போ டெய்லி நம்ம கேட்கணும். அப்போ உடலுங்கிற கழுத்துலேருந்து நம்ம விடுபடலாம். அது சொன்னார். உணர்வு வந்து மாறிட்டே போகுது. அப்போ உணர்வை நம்ம என்ன ஹையர் கான்சியஸ்னஸ், உயர்ந்த உறவு பண்ணணும்னா யாகம், தானம், தபம், இதுதான் உணர்வை நமக்கு மேலே கொண்டு போகும். இந்த 4 ஒழுக்க கட்டுப்பாடுகள், தவறான உடல் உறவு, தவறான போதை பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் நம்மளோட உணர்வு என்ன செய்யணும், கீழே தள்ளிடும். இப்போ போதை போட்டு சாப்பிட்டுட்டு என்ன செய்வான், ரோட்டில் படுத்து கிடப்பான். அவனும் மனுஷன்தான், ஆனால் அவனுக்கு என்ன இல்லை, உணர்வு கிடையாது. அப்போ உணர்வு இல்லாத எது, செடி கொடிகள் தான் உணர்வு இல்லாத இருக்குது நிலை. அப்போ மனிதனாக பிறந்து அவன் அந்த போதைப் பொருள் சாப்பிட்றனால உணர்வற்ற நிலைக்கு அவன் போயிடுறான். அதனால தான் போதைப் பொருட்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பிரபு அழகாக சொல்கிறார். ஸோ அந்த கான்சியஸ்னஸை வந்து நம்ம ஹையர் கான்சியஸ்னஸ் கொண்டு வரது தான் இந்த கிருஷ்ண உணர்வை நம்ம கொடுத்துருக்காரு. ஸோ பக்தர்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதை பயிற்சி செய்யுங்க. ஹரே கிருஷ்ணா. பிறந்த நாள் கொண்டாடும் பக்தர்கள் இருக்காங்க.